ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நன்றாக இருப்பாய் தங்கமே. உனக்கென்று படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரப்போகிறது. இது வியாழன் வாக்கு, என் சத்திய வாக்கு. மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படும் தருணம் இது. இந்த சாயின் மீது நம்பிக்கை வைத்து மாற்றங்களை ஏற்றுக்கொள், நன்றாக இருப்பாய். ஓம் சாயி என்று மனதார இப்போது ஒரு முறை சொல், நிச்சயம் உனக்கு நல்ல வழி கிடைக்கும். கண்மணியே, யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். நீ உன் பாதையில் கவனமாக செல், ஆனால் உறுதியாக செல். உன் மீது உறுதியான நம்பிக்கை வச்சுக்கோ. உன் மீது வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கிற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல், நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, உன் சாயி மட்டும்தான் தங்கமே. யோசிச்சுப்பார். சேர்ப்பது கூட மிக கடினம்தான், செலவு செய்வது மிக எளிது. பணம் மட்டுமல்ல, அடுத்தவங்களோட உள்ளத்தில் நீ சேர்த்து வைக்க நல்ல எண்ணம் கூடத்தான். எந்த எதிர்பார்ப்புமின்றி உனக்காக மற்றவர்கள் செலவிடும் நேரத்திற்கும் உழைப்புக்கும் நன்றியோடு நீ இருக்கணும். மீண்டும் பேசினால் மேலும் மேலும் காயப்படுவோமே என்ற பயத்தினாலே மௌனத்தை தேர்ந்தெடுக்கிறது சிலரோட அன்பு. விரும்பி நிற்க தெரிந்தவர்களுக்கு விலகி நிற்க தெரியாது. காரணம், அவர்கள் அன்பை கடமையாக வைத்தவர்கள் அல்ல, உண்மையாக வைத்தவர்கள். என் பிள்ளையாகிய உனக்கு பொறுமையும் நம்பிக்கையும் இந்த நேரத்தில் மிக மிக அவசியம். நீ என் மீது நம்பிக்கை இழக்காமல் பொறுத்திரு. உனக்காக உனது சுமைகளை நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு, நான் நிச்சயமாக அதை பூர்த்தி செய்கிறேன் என்று. உனக்கு நல்ல மனம் இருக்கிறது, எப்போதும் ஓடி ஓடி உதவுகிறாய் மற்றவர்களுக்கு. ஆனால் உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லை. அப்படி இருந்தாலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை. அங்கே நிற்கிறாய், நீ சகித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை போல் யாருமே இல்லை. கொடுத்து பழக்கம், வருந்தி பழக்கமல்ல என் பிள்ளைக்கு. எவ்வளவு துன்பத்திலும் கூட, எவ்வளவு கஷ்டமான நேரத்திலும் கூட, கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கும் உன் மனம் நான் இருக்கிறேன் என்று தைரியமாக முன்னின்று பேச துடிப்பாய். அப்படி இருக்க இப்போது ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? நீ எவ்வளவோ கஷ்டத்தை தாங்கி வந்து விட்டாய். வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து மகி அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்து கொண்டிருக்கிறாய்.
உனது விடாமுயற்சியிலும் குறிக்கோளிலும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காத நீ இப்போது மட்டுமல்ல, எப்போதும் கலங்கக்கூடாது. இந்த சாயி உன்னை பாதுகாப்பேன். உன்னை உண்மையான அன்பு ஒன்றே வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. உன்னுடைய பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் அனைத்தையும் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி இந்த சாயி வந்தடையச் செய்வேன். பயப்படாதே. கடல் பயணத்தில் அலைகளால் சில தொல்லைகள் ஏற்படும் போது எதிர்வரும் அலைகளுக்கு ஏற்றாற்போல் துடுப்பினை வேக விவேகமாக செலுத்தணும். அப்போதுதானே கடற்பயணம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதுபோல் நீ வாழும் வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது அதை கண்டு கலங்கக்கூடாது. கஷ்டம் என்பது நீ அணியும் உடை போல்தான். ஒரு சில நேரம் தானாக கீழே இறங்குவதைப் போல உன்னுடைய மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருந்தால் கஷ்டம் தானாக போய்விடும். கடல் அலையில் நீச்சல் போட்டு முன்னேறுவதைப் போல வாழ்க்கை என்னும் ஓடத்தில் போராட்டம் இருந்தால்தான் கவலைகள் கூட கரை ஒதுங்கும். ஆக உண்மையான உழைப்பு, திறமை, நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயம் ஜெயித்து விடுவாய். உன்னை சுற்றி உள்ள உலகம் வேண்டுமானால் உன்னை ஏளனப்படுத்தலாம், அலட்சியம் செய்யலாம், உன்னுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையும் கூட போடலாம், உனது திறமைகளை குறைத்து கூட மதிப்பிடலாம், உனக்கு உதவிக்கரம் நீட்ட தயங்கவும் செய்யலாம், உனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பாராட்டு அங்கீகாரத்தை கொடுக்க மறுக்கலாம். ஆனால் உன்னுடைய தன்னம்பிக்கை, ஆசைகள், கனவு, மன உறுதி, சுயமரியாதையை யாராலும் தட்டி பறிக்கவே முடியாது. வாழ்க்கையில் எதனை வேண்டுமானாலும் அடைய நீ ஆசைப்படலாம். ஆனால் அந்த ஆசை நியாயமானதாக இருக்கணும். எப்படி என்றால் எதுவும் அறியாத அப்பாவியாகவும் நீ இருக்கக்கூடாது. மற்றவர்கள் நம்மை அடப்பாவி என்று சொல்கின்ற மாதிரி ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது. உனக்கு நீயே அப்பாடா என்ற பெருமிதத்தோடு கூறும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போய்விடணும். அவ்வளவுதான். விழுவது உனக்கு புதிதா? அல்ல, எழுவதுதான் உனக்கு புதிதா? கீழே விழுந்தாலும் எழுந்திருக்கணும். உன்னுடைய மனம் ஒன்று அதற்கு ஈடாக வேலை செய்யணும். மற்றவர்களை கீழே தள்ளிவிடும் பழக்கம் உனக்கில்லை. மாறாக கீழே விழுந்த நபர்களை தூக்கிவிடும் தன்மைதான் உன்னிடத்தில் இருக்கிறது. எதை வீசினாலும் மட்கி அழிக்கும் மண்தான் விதையை மட்டும் மரமாக மாற்றும். இதுதானே இயற்கை. கவலையை மட்டும் சேமித்து வைத்துக் கொண்டு அதை பற்றி நினைத்து கொண்டிருந்தால் எதையும் நீ வாழ்க்கையில் சாதிக்க முடியாது.
கவலைகளை மறந்து வாழ்க்கையை மிகச் சிறப்பாக வாழ்ந்திடப்பார். உன்னிடம் இருந்து உதிக்கும் வார்த்தைகளும் எண்ணங்களும் அடுத்தவர்களின் வாழ்க்கைக்கு உரமாக இருக்கணும். மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து விடு. போராடுவதால் மட்டும்தான் விதையானது மண்ணில் இருந்து வெளிவந்து விருட்சமாக கம்பீரமாக நிற்கும். அதுபோல் நீ போராடினால் மட்டும்தான் துன்பங்களை கடந்து தொடைகளை தடைகளை உடைத்து கம்பீரமான பிள்ளையாக மிளிர முடியும். வாழ்க்கையில் உனக்கு ஆயிரம் தடைக்கற்கள் வந்தாலும் அதையும் கடந்து சென்று நின்று விட்டால் கூட நீர்நிலைகள் நிறைந்த தடாகம் போன்று ஆகிவிடலாம். ஒருவேளை நீ எதிர்வரும் ஒவ்வொரு தடைகளையும் தகர்த்தெறிந்து சென்று கொண்டே இருந்தால் கடலினை அடையும் நதியினை போன்று நீயும் உன்னுடைய இலக்கினை சுலபமாக அடைந்து விடுவாய். ஆக சவால்கள் நிறைந்த செயலில்தான் சாதனையும் ஒளிந்திருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கோ. சவால்களை சாதனைகளாக மாற்றக்கூடிய துணிவும் திறமையும் உன்னிடம் இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ வாழும் இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதென்று உனக்கு தெரியும். குலுக்கி போடும்போது நன்றாகத்தான் இருக்கும். எந்த விதியானாலும் சரி, நல்லதை யோசி, நல்லவர்களை சந்தி, உனக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கைதான் கண்ணாடி ஜோடி போன்றது, கண்ணாடி ஜாடி போன்றது. உடைந்து போனாலும் ஒட்ட வைக்கலாம், ஆனால் முன்பு போல் இருக்காது. வாய்ப்புகள் எப்போதும் மிக மென்மையாகத்தான் கதவை தட்டும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்வதுதான் உன் பொறுப்பு. காற்றடித்தால் காகிதம் மேலே பறக்கும், ஆனால் பறவையோ அதன் முயற்சியினால் பறக்கும். நேற்று ஜெயித்தவர் இன்று கூட ஜெயிக்கலாம், ஆனால் நேற்று தோன்றவர் தினமும் தோற்பதில்லை. புரிஞ்சிக்கோ. ஆகையால் நான்கு பேர் விதமாக மட்டுமல்ல, நான்கு விதமாக மட்டுமல்ல, நாலாயிரம் பேர் நாற்பதாயிரம் விதமாக கூட பேசுவார்கள். அவை அனைத்திற்கும் நீ காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்தால் உனது பொழுதெல்லாம் அதற்கே கழிந்துவிடும். இதற்காகவா நீ பிறந்தாய்? அவர்கள் விதவிதமாக பேசிவிட்டு போகட்டும், நீ நல்ல விதமாக வாழ்ந்துவிடு, வாழ்ந்து காட்டு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.